வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாமக்கல் பாராளுமன்ற தேர்தலில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக போட்டியிட பதினைந்து பேர் விருப்ப மனு அளித்துள்ளனர். K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நாமக்கல் நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி வளர்ச்சிக்கு வழிவகுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி அலுவலகத்தில் மல்லசமுத்திரம் பேரூராட்சி பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் தொடர்பாக E R Eswaran M L A அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் ஆலோசனை மேற்கொண்டார். சேலம் புறநகர் மாவட்டம் எடப்பாடி ஒன்றியம் நெடுங்குளம் காட்டூரில் நடைபெற்று வரும் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டப் பணிகளை E R Eswaran M L A அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றியம் உஞ்சனை ஊராட்சி ஈஸ்வரன் கோவிலில் மகா மண்டபம் அமைப்பதற்கான பூமி பூஜையில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட சூயஸ் குழாய் பதித்த பகுதிகளில் தோண்டிய குழிகள் கடந்த பத்து நாட்களாக மூடப்படாமல் உள்ளன. அதைத் தொடர்ந்து உடனடியாக வெட்மிக்ஸ் நிரப்பி கான்கிரீட் சாலை அமைத்த பின்பு புதிய பகுதிகளை தோண்ட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி K M D K பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் ஜேசிபி வாகனத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டதை தொடர்ந்து உதவி ஆணையர், நிர்வாக பொறியாளர், உதவி பொறியாளர் நேரடியாக கள ஆய்வு செய்து உடனடியாக குழிகளுக்கு விட்மிக்ஸ் நிரப்ப உத்தரவிட்டனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி கே எஸ் ஆர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற பொதுமக்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். மக்களவைத் தேர்தல் தேதியை நாளை பிற்பகல் மூன்று மணி அளவில் அறிவிக்க இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி ஆகிய நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. உலகின் மிக ஏழ்மையான நாடுகளில் தெற்கு சூடான் முதலிடம். தெற்கு சூடானின் ஆண்டு தனிநபர் வருமானம் ரூபாய் நாற்பதாயிரத்திற்கும் கீழ் உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தகவல். அண்டார்டிகாவில் தென் அமெரிக்காவில் இருந்து இடம்பெயர்ந்த பறவைகளால் பென்குயின்களுக்கு பறவை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.